அன்னைக்கு சாயந்தரம் கோயம்புத்தூர்ல ஒரு நாடக நிகழ்ச்சி. மத்தியானம் சாப்பிட்டுட்டு அவர் படுத்திருக்கிறாரு. தன் மகள்கிட்டையும் அம்மாட்டையும் சொல்லியிருக்கிறாரு, என்னை சரியா ரெண்டு மணிக்கு எழுப்பிவிடுங்க, நான் சாயந்தரம் கோயம்புத்தூர் நாடகம் நடிக்க போகணும்ட்டு. ஆனால் மூணு மணிக்கு அவங்க போய் எழுப்ப போயிருக்காங்க. அவர் எந்திரிக்கல, இதய நோயில இறந்து போறார். அவர் இதய நோயில இறந்து போனாலும் கூட எழுபத்தி ரெண்டு நாடக நிகழ்ச்சிகள் புக்காயிருக்கு. எழுபத்தி ரெண்டு நாடக நிகழ்ச்சிக்கு அட்வான்ஸ் பணம் வாங்கியிருக்காரு. அவர் மறைந்த பின்பு அந்த எழுபத்தி ரெண்டு நிகழ்ச்சிக்கு புக்காயிருக்கு, அவங்கள்ட்ட பணம் வாங்கிட்டாருன்னு அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க போய் அந்த ஊர்ல போய் பணத்தை திருப்பி கொடுக்க போயிருக்காங்க. ஆனால் அவரை கடவுளாக வணங்கக்கூடிய அந்த ரசிகர் பெருமக்கள், இந்த பணமெல்லாம் எங்களுக்கு வேணாம், நீங்க வந்து வச்சுக்கோங்க, அவரே இல்லை, அவர் கடவுளாயிட்டார், அந்த பணத்தை வாங்கி நாங்கள் என்ன செய்ய போறோம், நீங்களே வச்சுக்கோங்கன்னு எழுபத்தி ரெண்டு நிகழ்ச்சிக்காரரும் அட்வான்ஸ் பணத்தை திருப்பி வேண்டாம் என்று சொன்னார்கள். அவரை நாங்கள் கடவுளாக வணங்குகிறோம் என்று சொன்னார்கள். ஆனாலும் அந்த குடும்பத்தை சார்ந்த அவருடைய மகள் சாவித்திரி என்பவர் மனசு கேட்காம தன்னுடைய இசை கச்சேரி மூலம் அந்த எழுபத்தி ரெண்டு நிகழ்ச்சிகளுக்கும் இசை கச்சேரி மூலமா பண்ணாங்க. இன்னைக்கு ஒரு சினிமா ரெண்டு நாள் ஒரு நாள் சக்சஸ் மீட் நடத்துறாங்க. படம் அபாரமான வெற்றி, பாக்ஸ் ஆஃப் ஹிட்டு, இத்தனை கோடி அத்தனை கோடின்னு பேசுறாங்க. ஆனால் இந்திய விடுதலைக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல ஸ்ரீவள்ளி அப்படின்னு ஒரு படம் ஐம்பத்தைந்து வாரங்கள் ஓடி அந்த படம் மிகப்பெரிய பேர் வாங்கி கொடுத்தது. ஏவிஎம் ஐயப்ப செட்டியார் வந்து ஒருத்தர் வீட்டு வாசல்ல நீ நடிக்க வரையா, உனக்கு நான் படம் போட்டு நடிக்க வைக்கிறேன், உனக்கு எவ்வளவு பணம் வேணாலும் தரேன், ஒருத்தர் வீட்டு வாசல்ல போய் நின்னாராம். அவர் வேற யாரும் இல்ல, தென்கரை ராமகிருஷ்ணன் மகன் ராம மகாலிங்கம். தென்கரை ராமகிருஷ்ணன் மகன் மகாலிங்கம், டி ஆர் மகாலிங்கம் சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் கலைஞனுடைய நூற்றாண்டு விழா இந்த ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பிறந்த ஒரு மாமனிதர். மதுரை மாவட்டம் சோழவந்தான் பக்கத்துல தென்கரைன்னு ஒரு ஊர். அந்த ஊர்ல ராமகிருஷ்ணன் என்ப பட்டாச்சாரியாருக்கு மகனா பிறந்தவர் தான் இந்த மகாலிங்கம் என்பவர். சின்ன வயதுல திண்ண பள்ளிக்கூடத்துல போய் படிக்கிறாரு. படிப்பு அவ்வளவு வரல, ஆனால் பாட்டு பாடுறதுல ரொம்ப ஆர்வமா இருக்கார். இசை அவருக்கு ரொம்ப பிரவாகம் எடுத்து வருகிறது. அதை புரிந்து கொண்டவங்க செல்லூர் சேச ஐயங்கார், செல்லூர் சேச ஐயங்கார்னு சொல்லக்கூடியவர் அரியக்குடி அரியக்குடி ராமானுஜ ஐயங்காருடைய உறவினர். செல்லூர் சேச ஐயங்கார்ட்ட போய் அவரை போய் பாட்டு படிக்கிறதுக்கு சேர்த்து விடுறாங்க. நல்ல சாரீரம், அருமையான குரல் வளம், அத்தனை பாடல்களையும் ஒரு கர்நாடக சங்கீதத்தை முறையா கரைச்சு குடிச்சு நிறைய கோயில்கள்ல நிறைய பஜனைகள்ல அற்புதமா பாடுறாரு. அந்த பாட்டு பாடினாலும் கூட நடிக்கணும்ன்ற ஒரு ஆர்வம் அவருக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. நிறைய நாடகங்கள்ல அந்த காலத்துல புராண நாடகங்கள் அதிகமா இருக்கு. நிறைய புராண நாடகங்கள்ல வந்து அவர் கிருஷ்ணர் வேஷம் இந்த மாதிரி வேஷங்கள் போட்டு நடிக்கிறார். அற்புதமா பாடுவார். அப்ப அந்த ஒளிபெருக்கிலாம் அதிகமா இல்லாத காலம்.
ஒரு பெரிய நாடக கொட்டையில ஆயிரம் பேர் இருந்தாலும் ஆயிரம் பேருக்கும் போய் கேட்கிற அளவிற்கு மிக சத்தமான ஒரு சாரீரம். இப்ப எல்ஜி கிட்டப்பா, அப்படி எல்ஜி கிட்டப்பா இவரு இவங்க இவங்க காலகட்டத்துல கோவிந்தராஜன் இவங்க காலகட்டத்துல சத்தமா சாரீரம் பண்றவங்களுக்கு தான் வாய்ப்பு அதிகம். அந்த காலத்துல மேடை நட மேடை நாடகங்களை நடிப்பவங்களுக்கு சொந்தமாவே பாடுவாங்க. இந்த பின்னணி பாடுறதெல்லாம் இல்லை. சொந்தமா யாருக்கெல்லாம் பாடுகிற திறமை இருக்கோ, சத்தமா யாரெல்லாம் பாடுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து ஆஹ் இங்க வந்து நாடகம் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி நிறைய நாடகங்கள், புறா நாடகங்கள்ல கிருஷ்ணனா ராமனாக நாரதராக வேஷம் போட்டு அவருடைய வெண்கல குரல்ல வந்து பாடுறாரு. அப்படி ஒரு பாட்டு பாடி பிரம்மாண்டமா நிறைய நடிக்கிறாரு. அப்படி நடிக்கும் போதுதான் அந்த மெய்யப்ப செட்டியார் அவர் வந்து நாடகத்துறையிலிருந்து சினிமாவிற்கு கூட்டு வர்றாரு. அந்த சினிமாவிற்கு கூட்டு வந்தோடனே சினிமாவில் அவர் முதல் படம் சரியா போகல. ஆனா ரெண்டாவது படம் தான் இந்த ஸ்ரீவள்ளின்ற படம். விடுதலைக்கு முன்னாடி அந்த படம் வந்து பிரம்மாண்டமான வெற்றி பெறுது. அந்த காலத்திலேயே ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல ஒரு லட்சம் முறை இன்னைக்கு நூறு கோடி ரூபாய்க்கு சமம். வீட்டுல பதினேழு கார் நிக்குமா, நாலஞ்சு பங்களாவோட ரொம்ப இதா இருந்திருக்காரு. அவர் பாடின பாட்டுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா செந்தமிழ் தேன்மொழியாய் நிலாவென சிரிக்கும் மலர்கொடியாய் கண்ணதாசன் எழுதின பாட்டு இன்னைக்கும் மறக்க முடியாத பாட்டு. எங்கள் திராவிட பொன்னாடைன்னு ஒரு பாட்டு, அந்த பாட்டு மறக்க முடியாத பாட்டு. சில்லென்று பூத்த சிறுநெருஞ்சி காட்டில் இந்த பாட்டு ஆரம்பிக்கும் போது என்னைக்குமே அந்த பாடல் வந்து காண்போரை மயக்கிற வண்ணம் இருக்கு. இப்படி நிறைய அவருடைய பாடல்கள் வந்து வியக்க முடியாது இருக்கு. அப்படிப்பட்ட டி ஆர் மகாலிங்கத்தை கடவுளா கும்பிட்டுருக்காங்க. அவருக்கு ஒரு பெரிய ரசிகர் கூட்டம். எங்க போனாலும் ஒரு தடவை அவர் ரயில்வே ஸ்டேஷன்ல ரயிலர் வந்திருக்காரு, அவரை மக்கள் அப்படியே தூக்கி கொண்டாடிட்டாங்களாம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான மனிதர் தான் இந்த டி ஆர் மகாலிங்கம் என்பவர். அவருடைய செயல்பாடுகள் சிறப்பாக போயிட்டு இருக்கு. நல்ல வசதியா இருக்காரு. அவருக்கு ரெண்டு பிள்ளைகள், ரெண்டு மகள், ஒரு மகன். என்ன பண்ணிடுறாரு, இந்த வசதியானவங்க எல்லாரும் பண்ற வேலை, இந்த சினிமாங்கிறது ஒரு மிகப்பெரிய சூதாட்டம். திடீர்னு எப்ப யாரை உயர்த்தும், எப்ப யாரை இறக்கும், எந்த படம் ஓடும், எந்த படம் ஓடாதுன்னு எல்லாருக்கும் தெரியாது. இவரும் சொந்தமா சுகுமாரன் பிக்சர்ஸ்னு ஒரு படம் கம்பெனி ஆரம்பிச்சு ஒரே நேரத்துல அஞ்சு படம் எடுக்கிறார். அந்த அஞ்சு படமுமே தோல்வி அடைஞ்சிருது. வானலாவில செல்வம் அப்படியே இழந்து மஞ்சள் நோட்டீஸ் கொடுக்குற அளவுக்கு ஒரு வறுமை நிலையை தள்ளப்படுறார். வறுமை நிலையை தள்ளப்பட்டு இந்த மெட்ராஸு வேணாம், இந்த சினிமாவும் வேணாம், சென்னையே வேணாம்டான்னு சொல்லிட்டு அங்கிருந்து வந்து சொந்த ஊரான சோழவந்தானுக்கு வந்துடுறாரு. சோழவந்தான்ல வந்து கூட நிறைய நாடகங்கள் நடிக்கிறார். தொடர்ந்து ஒவ்வொரு ஊர்ல மேடை நாடகங்களை வெண்கல குரலை பாட்டு பாடி அவர் பாடல் பாடுகின்ற பொழுது அவருடைய சிந்தனைகள் எல்லாமே அவ்வளவு சிறப்பாக பாட்டு, அந்த பாட்டை ரசிக்கிறதுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் காத்திருப்பாங்களாம். டி ஆர் மகாலிங்கம் வராருனால அந்த ஊர்ல மிகப்பெரிய ஒரு திருவிழா இருக்குமா. திருவிழாவிற்கு அவர் வராரா இல்ல அவர் வர்ற நாள் திருவிழாவான்னு தெரியாத அளவிற்கு பிரம்மாண்டமான அங்க அந்த பாடல்கள் அவர் பாடுகிற சூழல் வந்து பார்க்கின்ற பொழுது அப்பேற்பட்ட மகான் ஊர் ஊரா பாட்டு பாடிட்டு இருக்காரு. நூறாண்டுகள் கழித்தாலும் அவருடைய சிந்தனை வந்து அவ்வளவு மக்களை மயக்கிற மாதிரி இருந்தது. அவருடைய கம்பீரமான குரல், அவருடைய நல்ல நடிப்பு, சமூக படங்கள். ஒரு காலகட்டம் மாறுது, அதை அவங்க அடாப்ட் பண்ண முடியல. புராண படங்கள் முடிந்து சமூக படங்கள் ஆரம்பிக்குது. அதே மாதிரி இவர் வந்து இவருடைய பெரிய விஷயம் என்னன்னா, இவர் இசையமைப்பாளராக இருக்காரு, பாட்டு பாடலராக இருக்காரு. தான் நடிப்புல மட்டும் தான் தான் பாடுவேன், வேற யாருக்கு நான் பாட மாட்டேன்னு ஒரு கொள்கையுடையவராக இருக்காரு. பின்னாடி பாட்டு பாடுறது ஒரு மிக முக்கியமான ஒரு எல்ஜி கிட்டப்பாக்கு பிறகு சொந்த சாரியத்துல பாடுறதே தேவையில்லாம ஆகிப்போச்சு.
இந்த பின்னணி பாடகருடைய வருகை வந்ததுனால பாட திறமையில இருந்தாலும் பரவாயில்லை, நான் நடிச்சா மட்டும் போதும், வேற யாராவது பாடிக்கலான்ற மாதிரி சூழ்நிலை வந்த பிறகு இந்த மாதிரி பாடுகிற கலைஞர்களுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவா இருந்துச்சு. அப்பேற்பட்ட இந்த மனிதன் நூறு ஆண்டுகளுக்கு பிறகும் கூட, ஐம்பத்தி மூணு ஆண்டுகளே இந்த மண்ணில் வாழ்ந்தாலும் கூட, அவருடைய நடிப்பு, அவருடைய பாடல், அவருடைய தன்மை, அவருடைய பிரசன்ஸ் நம்ம நினைத்து பார்க்கின்ற பொழுது அதை ரசித்து ரசித்து மேம்படுத்துவதற்கு ஒரு அற்புதமான திரைக்கலையினுடைய நூற்றாண்டு. அந்த கலைஞனை போற்றுவோம், கலையை போற்றுவோம்.